எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் என்னுடைய காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து மெயினாக மூணு விஷயத்தை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஒன்று எத்திக்ஸு, எம்பத்தி, எக்ஸலன்ஸ். இது மூணுமே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் இது. ஸோ அது அதுதான் எங்களுடைய மெயின் விஷன் அண்ட் மிஷன் அதான் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பொதுவாகவே வந்து ஒரு ethics, ethical practice we need that very much இல்லையா? அது ஒன்று. அது மாதிரி எம்பத்தி, கருணையோட பேஷண்ட்ஸை நம்ம வந்து டீல் பண்ணுறதா இருக்கட்டும். எக்ஸலன்ஸ் வந்து நம்ம திறமையான ஒரு மருத்துவர்கள், மருத்துவ சாதனங்களை வைத்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்குள்ள ஹாஸ்பிட்டலாக வச்சுருக்கோம். ஸோ இது வந்து இப்போதைக்கு ஒன்று சென்னையில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ டி நகரில் ஆல்ரெடி இப்போ ரன் ஆகிடுச்சு, ரெண்டு மூணு மாதமாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஒரு ஐம்பது சர்ஜரி வரைக்கும் பண்ணிட்டோம் ஆல்ரெடிங்க. அடுத்தது திருப்பூரில் இன்னொரு ரெண்டு மாதத்தில் அங்கே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அதே மாதிரி மல்டி ஸ்பெஷாலிட்டி கிளினிக் ஒன்று ட்ரிப்ளிகேன்லேயும் அடுத்தது வருது. ஸோ இந்த என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி எங்கள் டைரக்டர் வந்து டாக்டர் விஜயகுமார் உங்ககிட்ட சொல்லுவார். Thank you.
அஹ் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த அஹ், டி நகர் வளாகத்தில் அஹ், மொத்தம் ஆறு அஹ், அடுக்கு மாடி. ஆக்சுவலாக அந்த ஆறு அடுக்கு மாடியில் நம்மளுடைய எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது, எக்ஸப்ட் ஃபார் கேத் லேப் மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன். ஏன்னா இந்த பகுதி இந்த ரெண்டு விஷயத்துக்கு இடம் இல்லாதனால நம்ம வந்து அதை அவுட் சோர்ஸ் பண்ணியிருக்கோம். பட் மற்றபடி நம்மளுடைய எல்லா விதமான ப்ராட் ஸ்பெஷாலிட்டிஸ்ன்னு சொல்லப்படுகிற அஹ், பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகப்பேறு மருத்துவம், பச்சிளம் குழந்தைகளுக்கான ஆஹ், ஆஹ், வ- வ- த- தீர்வு, பச்சிளம் குழந்தைகளுக்கான வைத்தியம் செய்யும் ஆஹ், சாலை அண்ட் ஆர்த்தோபெடிக்ஸ் எலும்பு அஹ், சம்பந்தப்பட்ட அஹ், ச- சிகிச்சைகளுக்கான தீர்வாகவும் இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு ப- ஒரு ப்ராமிசிங்கான பிளேஸாக நம்ம வந்து அஹ், வ- வரப்போகிறோம். இந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஆஹ், அஹ், இடத்துக்கு சைஸ்க்கு தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாச்சு. அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி எல்லா விஷயங்களும் வந்து நம்மளுடைய மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து எல்லா விதமான சப்போர்ட் கொடுக்கறதுனால we are able to run the show in a very successful way. Uh, I pray the Almighty for giving all the strength and uh, success for us to uh, grow more and better. Thank you.
நிறைய பேருக்கு. நான் வந்து general surgeon, laparoscopic surgeon, hernia சிகிச்சையில் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்டு. தொண்ணூறு வயசு, தொண்ணூத்தஞ்சு வயசு, எண்பத்தஞ்சு வயசு எல்லாருக்கும் ஆப்ரேட் பண்ணுறோம். ஆனால் அவங்க மூஞ்சியில் அந்த சிரிப்பையும் அந்த ஃபேமிலியில் அந்த சிரிப்பையும் பார்க்கும் பொழுது நீ பட்ட கஷ்டமெல்லாம் மறந்து போயிடும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு பொதுமக்களுடைய ஒரு பிரதிநிதியாக நிற்கிறேன்.
அவங்களுக்கு அந்த இண்டிபெண்டன்ஸை கொடுக்குறோம்.
புலவன் நான், கவிஞன் நான், அழகி போன்ற படங்களில் பேராசிரியராகவும் பாடலாசிரியராகவும் இருக்கிறேன்.
ஆரோக்கியம்தான் ஒரு தனி மனிதனுக்கு முதல்ல ஒரு சுதந்திரத்தை கொடுக்கறது.
நந்தனம் கல்லூரி பேராசிரியர், அழகி படத்தில் பாடலாசிரியராக இருக்கிறேன்.
தானே நடந்து பாத்ரூம் போகிறாங்க, தானே சாப்பிட்றாங்க, நினைவோடு இருக்காங்க.
ஒரு நிமிடம் நான் பேச வேண்டும் என்று அவர்கள் எங்கள் என்னை சொன்னார்கள்.
அதை கொடுக்கறது தான் மருத்துவ உலகத்தோட கடமை.
என்னுடைய நண்பர் பஷீர் அண்ணன் அவர்கள் ஒரு மருத்துவர் மட்டுமல்ல, மருத்துவ மேதை.
அதை அட்லாண்டிஸ் மருத்துவமனை சார்பாக இந்த whole team is committed to take care.
ஏனென்றால் ஏழை எளிய ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பணம் வாங்காமலே உதவி செய்யக்கூடியவர்.
நம்பி வாங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவி, நம்ம கடவுள் இல்லை எல்லாருக்கும் கேரண்டி கொடுக்கறதுக்கு, ஆனால் கமிட்மெண்ட்டில் குறைபாடு இல்லை.
நான் இங்கே வந்ததற்கு ரெண்டே ரெண்டு நோக்கம்தான். ஒன்று, நான் மருத்துவத்துறை அமைச்சருடைய நிகழ்ச்சியினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளர். அது மட்டுமல்லாமல் நான் இவரிடம் ஏழை எளியவர்கள் பல பேருக்கு மருத்துவ உதவி பெற்றதால் இங்கே நிற்கிறேன். இந்த மாதிரி மனிதர்கள் அஸ்ராப் அஸ்ரப் அண்ணன் அவர்களுக்கும், சுலைமான் அண்ணன் அவர்களுக்கும், விஜய் அண்ணன் அவர்களுக்கும், முரளி அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ் கவிஞன் தெரிவிக்கிறேன். இந்த மருத்துவ நிலை தீநகரிலே ஒரு மிளகு போல இருக்கலாம், ஆனால் இது மேருமலையாகும், நூறு மலையாகும், வெற்றிக்கு மேல் வெற்றிகளை சூடும். காரணம், அமைச்சரே சொல்லிவிட்டார், ஒரு புனிதமான மனிதர்கள், ஒரு புனிதமான மனிதர்கள் கூடியிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியாகும், வளர்ச்சியாகும், புரட்சியாகும், நெகிழ்ச்சியாகும். வணக்கம்.